ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தினுடைய 18வது நாளில் இன்றைக்கி என்னோடய விடியல் பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு நான் வந்து முல்லைப்பூவால் வந்து நான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சஷ்டி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதால முருகனுக்கும் வந்து சட்கோண கோலம் போட்டு நம்ம வந்து விளக்கேற்றியாச்சு. ஒரே ஒரு குத்து விளக்கு வச்சு நான் வந்து விளக்கேற்றிட்டேன் முருகனுக்கு. முருகனுக்கு வந்து வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். வராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா பால் நெய்வேத்தியம் வச்சு இன்றைக்கி வந்து நான் வந்து பூஜையை வந்து 108 அஷ்டோத்திரம் சொல்லி பூஜையை நான் வந்து சிறப்பாக சிம்பிளாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதால மகா வராகி அம்மனுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த வராகி அம்மன் கிட்ட நம்மளுடைய குறைகளை நம்ம சொல்லி நம்ம வழிபடலாம். அதை எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. மகா வராகி அம்மனுக்கு பலவித ரூபங்கள் இருந்தாலும் சப்த கன்னிமார்களில் இருக்கிற ஒருத்தர் தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுறவங்களுக்கு கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்கிரும் அப்படிங்கிறது உண்மை. இன்றைக்கி சஷ்டி திதி அப்படிங்கிறதாலையும் முருகனுக்கு வந்து ஷட்கோண கோலம் போட்டு நான் வந்து முருகனுக்கு வாழைப்பழம் நைவேத்தியம் வச்சு நான் வந்து முருகனுக்கு ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி முருகனுடைய பூஜையை நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தான் எல்லாரும் வந்து அம்மன் வழிபாடு செய்வாங்க. ஆனால் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை, பஞ்சமி ஆகிய திதிகள் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எதிரிகள், செய்வினை, கண் திருஷ்டி, முடக்கம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கிறவங்க ஸ்ரீ மகாவிஷ்ணுவோடைய அவதாரமாக நம்ம சொல்லப்படுற ஸ்ரீ வராகி அம்மனை புதன்கிழமையில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நெய் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதனால் கடன் தொல்லைகள் எல்லாமே தீந்துரும். மகா வராகி அம்மனுக்கு பலவித ரூபங்கள் இருக்குங்க. மேலும் சப்த கன்னிமார்களில் ஒருத்தர் தான் இவங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வர்றவங்களுக்கு கடன் தொல்லை அப்படிங்கிறதே இருக்காது. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் செலவாகிக்கொண்டே இருக்குது. வரவுக்கு மீறிய செலவு, கடனை முழுசாக நம்மளால் திருப்பி கொடுக்க முடியல, கடனால் வந்து இருக்கிற நெருக்கடிகள், தீராத கடன் சுமை, இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக தான் இந்த புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை நம்ம வந்து வழிபட்டு வர்றது அப்படிங்கிறது. கோவிலுக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் கோவில் வராகி அம்மன் கோவில் இருந்தாலும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு விசேஷம் இருக்குங்க. புதன்கிழமையுடைய அதிதேவதை வந்து மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுடைய சொரூபம் தான் ஸ்ரீ விஷ்ணுமாயா அப்படின்னு சொல்லப்படுற ஸ்ரீ வாராகி அம்மன். அதனால தான் புதனின் 6ஆம் வீட்டு காரகனால் ஏற்படும் பாதிப்பை சரி பண்ணுவதற்கு வந்து வராகி அம்மனுக்கு நம்ம விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு ஜாதக ரீதியாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. புதன்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை தரிசிச்சுட்டு கடன் பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு காணலாங்க. அது எப்படி நம்ம புதன்கிழமை அன்னைக்கு வழிபடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு புதன்கிழமையும் வராகி அம்மனை ஆலயத்தில் அல்லது சன்னதியில் வந்து தனி சன்னதியில் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து நம்ம அகல் விளக்கேற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சில வாரங்களிலேயே நமக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் தெரியுங்க. சிவப்பு நிற மலர்கள் மற்றும் நறுமணம் மிக்க மலர்களை வந்து நம்ம அம்மனுக்கு சாற்றி அர்ச்சனை செய்யலாம். அந்த அன்னைக்கு நம்ம வந்து மாதுளை, பசும்பால், பனை வெல்லம் மற்றும் வெல்லத்தால் செஞ்ச இனிப்புகளை வந்து நைவேதனம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. கடன் தொல்லை மட்டும் இல்லைங்க, கடனால் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். எதிரிகளுடைய பலமும் அவர்களால் ஏற்பட்ட தாக்கமும் குறைஞ்சி வாழ்வில் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. மேலும் கடனை எல்லாம் அடைக்கும் வழியும் உங்களுக்கு படிப்படியாக கிடைக்கும். இழந்த செல்வம் சொத்துக்கள் எல்லாமே திரும்ப கிடைச்சிருங்க. புதன்கிழமையோட கூடிய சஷ்டி திதியும் இருக்கிறதால நம்ம முருகனுக்கு ஷட்கோண கோலம் போட்டு நம்ம வந்து வெற்றிலை தீபம் போட்டும் ஷட்கோண கோலம் போட்டு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் அல்லது ஷட்கோண கோலம் போட்டு நம்ம அகல் விளக்கில் ஏற்றினாலும் குத்து விளக்கு ஏற்றினாலும் ஒரே பலன் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவுமே சஷ்டி திதியில் இருக்கிற அந்த ஒரு பரிகாரமுமே கடனை அடைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். ஸோ இன்றைக்கி நான் அதை தான் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே முருகனுக்குரிய பரிகாரத்தையும் வராகி அம்மனுக்குரிய பரிகாரத்தையும் நான் செஞ்சுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.